வணக்கம் குழந்தைகளா. இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி 4ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் 4ஆம் பாடம் நன்னெறி என்ற செய்யுள் பகுதியை இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். செய்யுள் பகுதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த செய்யுள் பகுதியில் வரக்கூடிய பொருள் கூறுக நம்ம பார்க்கலாம். இன்சொல் இனிமையான சொல். இன்சொல் இனிமையான சொல். இருநீர் வியனுலகம் கடலால் சூழப்பட்ட பரந்த உலகம். இருநீர் வியனுலகம் கடலால் சூழப்பட்ட பரந்த உலகம். வன்சொல் கடுமையான சொல். வன்சொல் கடுமையான சொல். அதிர்வளை ஒலிக்கின்ற வளையல். அதிர்வளை ஒலிக்கின்ற வளையல். அழல் கதிர் கதிரவனின் வெப்பக் கதிர்கள். அழல் கதிர் கதிரவனின் வெப்பக் கதிர்கள். தன்னேன் கதிர் குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி. தன்னேன் கதிர் குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி. இந்த செய்யுள் பகுதியோட நூல் குறிப்பு. நீதி நூல்களுள் ஒன்று நன்னெறி. இந்நூலை துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் இயற்றினார். நன்னெறி யார் இயற்றினா? சிவபிரகாச சுவாமிகள் இந்த நன்னெறி என்ற நூலை இயற்றியிருக்காரு. 40 நேரிசை வெண்பாக்கள் இந்நூலில் உள்ளன. 40 நேரிசை வெண்பாக்கள் இந்த நூலில் இருக்குது. அதாவது இது நம்ம பார்க்கக்கூடிய செயல் பகுதி போல் 40 பாடல்கள் இதில் இருக்குது. ஒவ்வொரு வெண்பாவும் ஒவ்வொரு உவமை மூலம் ஒவ்வொரு நீதி கருத்தை விளக்குவது இந்நூலின் சிறப்பாகும். இதில் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு நீதி கருத்தை சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதுதான் இந்த நூலுடைய சிறப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம செய்யுள் பகுதியை பார்க்கலாமா? இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. பொன்செய் அதிர்வளையாய் பொங்காது அழல் கதிரால் தன்னேன் கதிர்வரவால் பொங்கும் கடல். இன்னொரு முறை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம் வன்சொல்லால் என்றும் மகிழாதே. பொன்செய் அதிர்வளையாய் பொங்காது அழல் கதிரால் தன்னேன் கதிர்வரவால் பொங்கும் கடல். இந்த பாடலை இயற்றியவர் சிவபிரகாச சுவாமிகள். இந்த பாடலுடைய பொருள்: பொன்செய் அதிர்வளையாய் பொன்னாலான வளையல்களை அணிந்த பெண்ணே, இருநீர் இன்சொல்லால் அன்றி இருநீர் வியனுலகம். அதாவது கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலகமானது வன்சொல்லால் என்றும் மகிழாதே. அதாவது ரொம்ப அடுத்தவங்களை திட்டுற மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் யாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்காது. பொங்காது அழல் கதிரால். அதாவது பொங்காதுன்னா கடலை குறிப்பிடுறாங்க. சூரியன் வெப்பத்தை கொடுக்குற நேரத்தில் கடலானது பொங்காது. அது போல தான் நாம் ஒருத்தவங்களை பார்த்து கடினமான சொற்களை சொல்லும் பொழுது அவங்களுடைய மனம் சந்தோஷப்படாது. தன்னேன் கதிர்வரவால் பொங்கும் கடல். தன்னேன் கதிர்வரவால்னா சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நிலா வரும் இல்லையா, அந்த இரவு நேரத்தில் கடலானது பொங்கும். அந்த குளிர்ச்சியில தான் கடலானது பொங்கும். அது போல தான் நம்ம ஒருத்தங்கிட்ட இனிமையான சொற்களை பேசும் பொழுது அவங்களுடைய மனமும் குளிர்ச்சி அடையும். மற்றவங்க கிட்ட நம்ம வன் சொல்லால் பேசும் பொழுது அவங்க மனமானது துன்பப்படும். அதுவே நம்ம இன்சொல்லால் பேசும் பொழுது அவங்க மனமானது மிக்க மகிழ்ச்சி அடையும். அதுதான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடலில் வரக்கூடிய பயிற்சியை பார்க்கலாமா? பொறுத்துக. இன்சொல், வன்சொல், அழல் கதிர், தன்னேன் கதிர். இப்போது அதுக்கான விடைகள் கொடுத்துருக்காங்க. கதிரவனின் ஒளி, நிலவின் ஒளி, கடுஞ்சொல், இனிய சொல். இன்சொல்னா என்னது? இனிய சொல், இனிமையான சொல். வன் சொல்னா கடுஞ்சொல். அழல் கதிர்னா என்னது? கதிரவனின் ஒளி. தன்னின் கதிர்னா நிலவின் ஒளி. இதை நீங்கள் வீட்டில் பொருத்தி பாருங்கள் குழந்தைகளா. இந்த பகுதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்யுள் பகுதியை படித்து எழுதி பாருங்கள். அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.